வணக்கம். கோவில் நகரம் என்று அழைக்கப்படும் காஞ்சி மாநகர வரதராஜ பெருமாள் கோவில். திருக்கச்சி அல்லது காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் என்பது பெருமாள் கோவில் என்று வைணவர்களால் போற்றப்படுகிறது. வைணவ பாரம்பரியத்தில் திருவரங்கம் மற்றும் காஞ்சி தமிழ்நாட்டில் முக்கியத்துவம் வாய்ந்த தலமாகும். காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள 31வது திவ்ய தேசமாகும். ஆழ்வார்களால் மங்களாசனம் செய்யப்பெற்ற காஞ்சி வரதராஜ பெருமாள் திருக்கோயில். மூலவர் தேவராஜ பெருமாள், உற்சவர் பேரருளாளர் தேவபெருமாள், தாயார் பெருந்தேவி தாயார். ஒவ்வொரு மன்னர்கள் காலத்திலும் ஒவ்வொரு பகுதியாக கட்டப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. பல்லவர் காலம், சோழர்கள் காலம், சாளுக்கியர்கள் காலம், விஜயநகர பேரரசர் காலத்திலும் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. அழகான சிற்பங்களை கொண்ட நூற்றுக்கால் மண்டபமும் இங்கு உள்ளது. இம்மண்டபத்தின் தூண்களில் யாளி, போர்க்குதிரை, குதிரை மீது வீரர்கள், பலவகை சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதன் நான்கு மூலையில் தொங்கும் கற்சங்கிலிகள் சிற்பக்கலையின் விந்தையாகும். அத்திவரதர் அனந்த சரஸ் குளத்தில் நான்கு கால் மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ள இடம். அந்நியர்களின் படையெடுப்பால் அத்தி மரத்தில் செய்த வரதரை காக்க குளத்தில் வைக்கப்பட்டதாகவும், பின்பு குளம் தூர்வாரி தண்ணீரை சுத்தம் செய்து அத்திவரதரை அனந்த புஷ்கரணை தீர்த்தத்தின் அடியிலிருந்து 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தரிசனம் தரும் ஒரு உற்சவராவார். 1979ஆம் ஆண்டு திருக்குளத்திலிருந்து எடுக்கப்பட்டார். 2019இல் அத்திவரதர் எடுக்கப்பட்டு பொதுமக்களின் தரிசனத்திற்காக காட்சியளித்து 48 நாட்கள் வரை தரிசனம் முடிந்ததும் மீண்டும் திருக்குளத்திற்குள் அத்திவரதர் வைக்கப்பட்டுள்ளார். 2019இல் அத்திவரதரை பார்க்க காஞ்சிபுரமே விழா கோலமாகவும் மக்கள் வெள்ளம் போல் அலை அலையாய் வந்து தரிசனம் செய்தனர். நானும் இந்த அத்திவரதரை தரிசனம் செய்தேன். ஒவ்வொருவருக்கும் அவருடைய ஆயுள் காலத்தில் ஒரு முறை அல்லது இரண்டு முறை தரிசனம் செய்ய முடியும். ஒரு முறை வழிபட முடிந்தவர்களுக்கு மோட்சமும், இரண்டு முறை தரிசிப்பவர்களுக்கு வைகுண்ட பிராப்தி சித்திக்கும் என்றும் புராணம் கூறுகிறது. உலக மக்களின் நன்மைக்காக நீருக்குள் தவம் இருக்கும் அத்திவரதர் அருள் கிடைக்க இன்னும் 40வது ஆண்டு வரும் வரை காத்திருப்போம்.
மலை மீது காட்சி தருவதால் மூலவருக்கு மலையாளன், வரதராஜர், பேரருளாளன், தேவராஜன், தேவப்பெருமாள், அத்தியூரான் பல திருப்பெயர்களை கொண்டுள்ளார். எல்லா ஊர்களிலும் பெருமாள் எந்த திசையை நோக்கி இருக்கிறாரோ அதே திசையை நோக்கி தான் தாயாரும் இருப்பார். இந்த கோவிலில் வரதராஜ பெருமாள் மேற்கு நோக்கியும் தாயார் கிழக்கு நோக்கியும் எதிரெதிர் திசையில் ஒருவரை ஒருவர் பார்த்த கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார்கள். வரதராஜ பெருமாளுக்கு காஞ்சிபுர இட்லி பிடித்த உணவு, நெய்வேத்தியத்திலும் உண்டு. வரதராஜ பெருமாள் மலைக்கு சென்று தரிசனம் செய்ய 24 படிகள், குளத்தின் படிகள் 24. இப்படி காஞ்சி வரதராஜருக்கு எல்லாம் 24 எண்ணிக்கையில்தான் இருக்குமாம். 24 தத்துவங்களை உள்ளடக்கியது. 24 படியில் ஏறி சென்று வரதரை வணங்கி சாப விமோச்சனம் கொடுத்த தங்கத்தாலும் வெள்ளியாலும் ஆன பள்ளியை தொட்டு வணங்கி வரலாம். கோயிலில் உள் வளாகத்தில் படியேறி சென்று தாயார் பெருந்தேவியாரையும் தரிசனம் செய்யலாம். குகைக்குள் நரசிம்மர் இருக்கும் நூற்றுக்கால் மண்டபம், ராஜகோபுரம், கொடிமரம், பெரிய வாசல், ராமர் சன்னதி, ஆளவந்தார் பிரகாரம், அனந்தாழ்வார் சன்னதி, தாயார் தோட்டம், அத்திவரதர் அனந்தசரஸ் குளம். எதிர்புறத்தில் முன்புறம் சக்கரத்தாழ்வார் ஆலயம் உள்ளது. பின்புறம் லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயம் உள்ளது. வைணவ தத்துவத்தின் சிறந்த இந்து அறிஞர்களில் ஒருவரான ராமானுஜர் இந்த கோவிலில் வசித்து வந்ததாகவும் நம்பப்படுகிறது. வைகாசி மாதத்தில் உற்சவ திருவிழா ஒவ்வொரு வருடமும் வெகு சிறப்பாக நடைபெறும். காஞ்சி மாநகரின் மிகவும் பிரசித்தி பெற்ற காஞ்சி வரதரை ஏகாந்தமாக மனதார தரிசித்தால் அனைத்து சௌபாக்கியங்களையும் தருவார். நன்றி, வணக்கம்.